நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தயாராக இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆவலுடன் எதிர்பார்த்த தேர்தல் அட்டவணை வந்துவிட்டதாகவும் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். 140 கோடி கொண்ட இந்தியா வளர்ச்சியில் புதிய சாதனைகளை படைத்து வருவதாகவும் ஐந்தாவது பொருளாதார நாடாக மாறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கோடிக்கணக்கான மக்கள் வறுமையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாஜக அரசின் திட்டங்கள் நாட்டின் அனைத்து பகுதிகளையும் சென்றடைந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். தமது மூன்றாவது பதவிக்காலத்தில் உலக பொருளாதாரத்தில் மூன்றாவது பெரிய நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கு உழைக்கப் போவதாகவும் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை மக்கள் பாஜகவுக்கு அளிப்பார்கள் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டமாக நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி முதற்கட்டமாக 102 தொகுதிகளுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக 89 தொகுதிகளுக்கு ஏப்ரல் 26ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. மூன்றாம் கட்டமாக 94 தொகுதிகளுக்கு மே 7ஆம் தேதியும், நான்காம் கட்டமாக 96 தொகுதிகளுக்கு மே 13ஆம் தேதியும் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாம் கட்டமாக 49 தொகுதிகளுக்கு மே 20ஆம் தேதியும், ஆறாம் கட்டமாக 57 தொகுதிகளுக்கு மே 25ஆம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஏழாவது மற்றும் கடைசி கட்டமாக 57 தொகுதிகளுக்கு ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெறும் என்றும் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்றத்திற்கு 7 கட்டங்களாக தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார், நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் என்று கூறியுள்ளார். முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறும் என்றும், மக்களவைத் தேர்தலோடு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் அன்றே இடைத்தேர்தல் நடைபெறும் என்றும் தெரிவித்தார். தேர்தலில் பதிவான வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு அன்றே முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று கூறினார். இன்னும் 34 நாட்களில் தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் வாக்குப்பதிவுக்கும் தேர்தல் முடிவுக்கும் 46 நாட்கள் இடைவெளி. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து 80 நாட்களில் மத்தியில் அடுத்த ஆட்சி அமைப்பது யார் என்பது தெரியவரும். மக்களவைத் தேர்தலோடு விளவங்கோடு இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் காலியாக இருக்கும் தொகுதிகளின் பட்டியலில் விளவங்கோடுவை தவிர திருக்கோவிலூர் இடம்பெற்றுள்ளது. ஆனால் தேர்தல் நடைபெறும் தொகுதிகளின் பட்டியலில் திருக்கோவிலூர் இடம்பெறவில்லை. இந்த தொகுதி தற்போது காலியாக இல்லை என்று விளக்கம் அளித்துள்ள ஆணையம் ஏப்ரல் 19 விளவங்கோடு தொகுதிக்கு மட்டுமே இடைத்தேர்தல் என்று அறிவித்துள்ளது.
தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள இந்த பட்டியலில் சில எழுத்து பிழைகளும் குளறுபடிகளும் உள்ளது. மொத்தம் 543 மக்களவை தொகுதிகள் உள்ள நிலையில் 544 தொகுதிகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, சிக்கிம் ஆகிய மாநில சட்டப்பேரவைகளுக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறும் முதற்கட்ட தேர்தலின் போது அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைக்கு வாக்குப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று சிக்கிம் மாநில சட்டப்பேரவைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மே 13ஆம் தேதி நடைபெறும் நான்காம் கட்ட தேர்தலின் போது ஆந்திர சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. அதே நேரத்தில் ஒடிசா மாநில சட்டப்பேரவைக்கு 4 கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மே 13, மே 20, மே 25 மற்றும் ஜூன் 1 ஆகிய தேதிகளில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தன. அதன்படி மத்திய மற்றும் மாநில அரசுகள் எடுக்கும் முடிவுகள் தேர்தல் ஆணையத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்த பிறகே அமலுக்கு வரும். ஆட்சியில் இருக்கும் கட்சிகள் வாக்காளர்களை கவரும் வகையில் புதிய திட்டங்கள், நிதி உதவிகளை அறிவிப்பது, திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது தடை செய்யப்படுகிறது. இந்த கட்டுப்பாடு புதிய திட்டங்களுக்கு மட்டுமல்லாமல் நடந்து கொண்டிருக்கிற திட்டங்களுக்கும் பொருந்தும். பிரதமர், முதலமைச்சர் நிவாரண நிதியை நேரடியாக பயனாளிகளுக்கு தேர்தல் கமிஷனின் அனுமதி பெறாமல் வழங்கலாம். அதிகாரிகளை தனியாகவோ அல்லது குழுவாகவோ அழைத்து முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் காணொலி காட்சி மூலம் பேசக்கூடாது. மிகவும் அவசர நிலை என்றால் தலைமை தேர்தல் அதிகாரியை அணுகி அனுமதி பெற்று பேச வேண்டும். ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரியின் அனுமதியை பெற வேண்டும். காலை 6 மணிக்கு முன்பும் இரவு 10 மணிக்கு பின்பும் பயன்படுத்தக்கூடாது. தற்காலிக அதிகாரி நியமனம், அரசு சாரா பணி நியமனங்கள், பொதுத்துறையில் பணி நியமனங்களை செய்யக்கூடாது. வாக்குப்பதிவுக்கு 48 மணி நேரத்திற்கு முன்பாக பிரச்சாரம் நிறுத்தப்பட வேண்டும். தமிழ்நாடு உட்பட 22 மாநிலங்களுக்கு ஒரே கட்டமாகவும் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 3 மாநிலங்களில் 7 கட்டங்களாகவும் தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா, தெலங்கானா, பஞ்சாப், குஜராத், டெல்லி, கோவா, சண்டிகர், ஹரியானா, ஹிமாச்சல், உத்தரகண்ட் உட்பட 22 மாநிலங்களில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. கர்நாடகா, ராஜஸ்தான், திரிபுரா மற்றும் மணிப்பூர் மாநிலங்களில் 2 கட்டங்களாகவும், சத்தீஸ்கர் மற்றும் அசாம் ஆகிய மாநிலங்களில் 3 கட்டங்களாகவும் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசா, மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் 4 கட்டங்களாகவும், மகாராஷ்டிரா மற்றும் ஜம்மு காஷ்மீர் 5 கட்டங்களாகவும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள், மையங்களின் எண்ணிக்கை, பாதுகாப்பு உள்ளிட்ட விவரங்களை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் நாடு முழுவதும் 96 கோடியே 80 லட்சம் பேர் வாக்களிக்க தகுதியானவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் 10,50,000 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. 55 லட்சம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. வாக்குச்சாவடி மையங்களில் 1,50,00,000 பேர் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். நாடு முழுவதும் 2100 தேர்தல் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தேர்தல் பணிகளில் ஒப்பந்த ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்களை பணியமர்த்தக்கூடாது. பாதுகாப்பு பணியில் போதிய CRPF வீரர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். மாவட்டங்களில் 24 மணி நேரமும் கட்டுப்பாட்டு அறை அமைத்து குற்ற பின்னணி உள்ளவர்கள் தீவிரமாக கண்காணிக்கப்படுவார்கள். சூரிய மறைவுக்கு பிறகு வங்கி வாகனங்களில் பணம் நடமாட்டம் கூடாது. நான் ஷெட்யூல்டு விமானங்களை தீவிர ஆய்வுக்கும் கண்காணிப்புக்கும் உட்படுத்த வேண்டும். வாக்குக்கு பணம், பொருள் உள்ளிட்டவை அளித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். பண பரிவர்த்தனை குறித்து அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.